Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, என்னை தஞ்சமடைந்து விட்டாயல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன்னுடைய பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும். உன்னுடைய மனம், புத்தி, அகங்காரம் எனும் மூன்றையும் என்னிடம் நீ சமர்ப்பித்து விடு. குழந்தையே, இந்த உலக வாழ்க்கையில் உன்னுடைய கையில் எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். குழந்தையே, நம்பிக்கை என்னும் அச்சாணியாக நீ என்னை மனதில் நிறுத்திக்கொள். குழந்தையே, பொறுமையாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் நிச்சயமாக சேர்ப்பேன். என்னுடைய நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டே இரு. குழந்தையே, என்னை உன்னுடைய மனதில் நினைத்து உன் கர்மாவை குறைத்து கொண்டே வா. என் செல்லமே, அது போதும் உனக்கு. உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய அம்மாவை நீ முழுமையாக நம்பு. இனி வரும் காலமெல்லாம் உனக்கு வசந்த காலமே. ஆத்மார்த்தமாக என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுவேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு விலகப் போகின்றது. குழந்தையே, நீ நினைத்தது நிறைவேறத்தான் போகிறது. நெருப்பு சுடுமென்று தெரிந்துமே கூட நாம் நெருப்பை பயன்படுத்தாமல் இருப்பதில்லையே. அதே போலத்தான் நீ விரும்பும் சிலரின் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தும் என்று தெரிந்துமே கூட அவர்களின் அன்புக்காக நீ ஏங்கிக் கொண்டுதானே இருக்கின்றாய். குழந்தையே, கவலை கொள்ளாதே. அவரின் அன்பு நிச்சயமாக உன்னை வந்து சேரும். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போட்டுக்கொண்டு இருப்பவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம். குழந்தையே, வாழ்க்கையில் விலை மதிப்பில்லாத பாடங்களை கற்றுத்தருவது பசித்த வயிறும் பணமில்லா வாழ்க்கையும் உடைந்த மனமும் தான். நடக்கையில் செருப்புக்குள் சிக்கிய கல்லும் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலைகளும் உறுத்தி கொண்டேதான் இருக்கும். நீ அதை உதறி தள்ளும் வரையில். குழந்தையே, இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான். இரண்டையும் அளவோடு தான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் உறங்குபவன் சோம்பேறி ஆகிவிடுகிறான். அதிகம் இரக்கம் காட்டுபவன் ஏமாளியாக ஆகிவிடுகிறான். ஆகாமியமும் பூமியும் நமக்கு சொந்தம் கிடையாது. படைத்த உயிரும் உடலும் நமக்கு சொந்தம் கிடையாது. சேமித்த பணமும் பொருளுமே கூட நமக்கு சொந்தம் கிடையாது. செய்த தர்மமும் கருணையும் நிலைத்து நிற்கும். குழந்தையே, கடந்து போ, இல்லையென்றால் கண்டு கொள்ளாமல் போ. அவ்வளவுதான் வாழ்க்கை. குழந்தையே, வலிமை என்பது உடலில் இருப்பது கிடையாது, தைரியத்திலும் வைராகியத்திலும் தான் இருக்கின்றது.
ஏக்கங்கள் என்னுடைய மனதில் ஏராளம், ஏமாற்றங்கள் என் வாழ்க்கையில் தாராளம். சந்தோஷத்திற்கும் எனக்கும் ஒரு துளி கூட சம்பந்தமே கிடையாது. அம்மா, சலிக்காமல் நான் இவையெல்லாம் எதிர்கொண்டிருக்கின்றேன் புன்னகையுடன். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் கிடையாது. அனைத்தையும் ஒரு நாள் மாற்றி விடுவேன் என்ற தன்னம்பிக்கையில் என்று என் பிள்ளை தன்னம்பிக்கையோடு இருப்பதை பார்த்து எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. என் தங்கமே, நிச்சயமாக உனது வாழ்க்கை மாறும். நான் மாற்றி வடிவமைப்பேன். கவலை கொள்ள வேண்டாம். எப்பொழுது முடியும் என்று பல நாட்களாக இழுபறியாக உள்ள பிரச்சனைகளை நான் உனக்கு முடித்து கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, கஷ்டங்கள் தீரவில்லை என்று கவலை கொண்டு இருக்காதே. இது உனக்கான நேரம். இந்த கஷ்டங்களைத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஆழம் என்னவென்பது உனக்கு நன்றாக புரியும். உன்னுடைய புதிய முயற்சிகளை வெளியில் கொண்டு வா. உன்னுடைய அம்மா நான் உனக்கு துணையாக எப்பொழுதுமே இருப்பேன். நிச்சயம் நீ வாழ்க்கையில் வெற்றி கொள்வாய். யாருடைய உழைப்பையும் எப்பொழுதுமே இலவசமாக பெறக்கூடாது என்னும் விதியை கடைபிடித்துக்கொள். குழந்தையே, மற்றவர்களிடம் நீ எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்று கிடையாது. குழந்தையே, நான் கூறுவது உனக்கு புரிகிறதா? நீ எப்பொழுதும் எந்த ஒரு பொருளையும் இலவசமாக பெறக்கூடாது என்று நினைத்துக்கொள். மற்றவர்களிடம் வேலை வாங்கிக்கொள். ஆனால் அவர்களின் உழைப்பை எவ்வளவு என்பதை அறிந்து கொண்டு அவர்களுக்கான பணத்தை அவரிடம் தந்துவிடு. என் தங்கமே, நீ அழைத்தால் நான் உடனே வருவேன். நீ கலங்கக்கூடாது. உனக்கு கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் என்னுடைய கண்களை பார். அது உனக்கு பதிலை தந்துவிடும். நீயும் அந்த கஷ்டத்தில் இருந்து விடுபட்டு விடுவாய். நான் இருக்க உனக்கு பயமேன்? தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. என் தங்கமே, என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவர்களை என்றுமே நான் கைவிட மாட்டேன். நானே முன்னின்று என்னுடைய பிள்ளைகளின் நல்வழியை நான் அழைத்து செல்லுவேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய். குழந்தையே, உன்னுடைய மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையை நான் ஒளிர செய்ய போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இது உன் அம்மாவின் சத்திய வாக்கு. குழந்தையே, உனக்கு எது தேவை, எப்பொழுது தேவை என்பதை உணர்ந்து உன்னுடைய தேவைகளை நானே பூர்த்தி செய்வேன். அவசரத்தில் ஒரு பொழுதும் தவறான பாதையில் நீ சென்று விடாதே. குழந்தையே, நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை நான் நடத்தி காட்டப் போகின்றேன்.
உதவ வரவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. நீ அழைக்கும் பொழுதெல்லாம் நான் வந்து கொண்டுதானே இருக்கின்றேன். குழந்தையே, எப்படி வந்தேன் என்று உன்னால் அடையாளம் காண முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். அவ்வளவுதான் என் தங்கமே, உனக்கு பயம் தேவையில்லை. ஒரே ஒரு நொடியில் அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். இந்த Amman உன் முன்பக்கம் என்றுமே இருப்பேன் என்பதை மறந்துவிடாதே. உன் மனம் தடுமாறும் பொழுதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். உனக்கு துணையாக நானே இருப்பேன். எங்கேயும் எப்பொழுதும் இருப்பேன். என் தங்கமே, நீ இழந்து போனதையும் நீ தொலைத்து விட்டதையும் நான் அறிகின்றேன். என்னுடைய கண்கள் காணாமல் எதுவும் நடந்து நடந்துவிட முடியாது. இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் என்னவென்றால் அவை உனக்கு நன்மையை கொடுக்கும். குழந்தையே, பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் நான் உன்னை ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் என் மேல் நீ நம்பிக்கை வை. குழந்தையே, இந்த அன்னை எப்பொழுதும் நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. படைத்தவர்களை தவிர வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. உன்னுடைய புன்னகைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அழுகையின் விலை எனக்கு மட்டுமே தெரியும். பழித்தல் இங்கு சகஜம். ஒவ்வொரு பழித்தலுக்கும் நிரூபிக்க சென்றால் வாழ்க்கை முடிந்துவிடும். குழந்தையே, காலம் பதில் சொல்ல உன்னுடைய கடமையை நீ செய்து வா. படைத்தவன் உன்னை அறிந்தால் போதும். பழிப்பிள்ளை உன்னை அறிந்தென்ன பயன் இருக்கிறதா என்ன? சிந்தித்து செயல்படு. குழந்தையே, எல்லோருக்கும் ஆசை இருக்கிறது. ஆசைப்படாதவர்கள் என்று இந்த உலகில் யார்தான் இருக்கிறார்கள்? ஆனால் நீ ஒன்றை புரிந்து கொள். ஆசைப்படலாம், அதில் தவறேதும் இல்லை. பேராசைத்தான் கூடாது தங்கமே. அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைக்காதவர்களை நானும் நினைப்பதில்லை. அதே சமயம் ஏழையின் ஒரு வேளை பசியை பற்றி நினைத்து அவர்களுக்கு உதவுபவர்களை நான் உயர்த்தி கொண்டேதான் இருப்பேன். குழந்தையே, இயலாதவர்களுக்கு உத உதவி செய். நானே உன்னை தேடி வருவேன். உன்னுடைய வேண்டுதல்கள் என்றும் வீணாகாது. உன்னுடைய வேண்டுதல்களுக்கான பதில் கூடிய விரைவில் உன்னை வந்து சேரும். குழந்தையே, அதுவரை உன்னுடைய பிரார்த்தனைகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னை கண்காணித்து கொண்டு வருகின்றேன். உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் நான் நிச்சயமாக பூர்த்தி செய்வேன். மனம் தளராது எனக்காக விழிப்புடன் இருந்து வா. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒரு பொழுதும் வீணாகாது தங்கமே.
புலம்பியது போதும். இனி நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் புலம்பலெல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நிம்மதியால் உன் மனதை நிரப்பப் போகின்றேன். உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை மட்டும் விட்டு விடாதே. நீ சாதிக்க பிறந்தவள். துணிந்து நில், எதையும் வெல்லுவாய். குழந்தையே, உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். குழந்தையே, இனி நீ எதற்கும் கவலையே படக்கூடாது. எப்பொழுதுமே உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கையில் நீ எதை கண்டும் பயப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாயல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்து கொள்கின்றேன். நடக்குமா நடக்காதா என்று நீ யோசிக்க தேவையில்லை. குழந்தையே, உனக்கு வர வேண்டிய நேரத்தில் உனக்கானது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலுமே நீ கவலை கொள்ளாதே. குழந்தையே, உன்னுடன் இருப்பது உன் அம்மா. என்னை மீறி வேறு யாராலும் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதை உன்னுடைய மனதில் ஆழமாக பதித்து வை. குழந்தையே, மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது? உன்னுடைய மனதிலிருந்து நீ நிம்மதியை எப்பொழுதோ இழந்து விட்டாய். குழந்தையே, அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கின்றதே தவிர உன்னுடைய மனதில் இல்லையே. குழந்தையே, வெளியில் சொன்னால் கௌரவம் போய்விடும் என்று நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உன்னை உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டது. குழந்தையே, எதையோ இழந்துவிட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நகர்த்தி கொண்டு வருகின்றாய். குழந்தையே, இப்பொழுது நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். என்னை புரிந்து கொண்டு தேற்றுபவர்கள் யாரும் இல்லை என்று நீ மனதில் தவித்து கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவுமே இதோ நான் உன்னோடு இருக்கின்றேன். குழந்தையே, எதிலும் அவசரமும் பதட்டமும் கொள்ளாதே, அது பாழ்பட்டுவிடும். குழந்தையே, நிதானமான அணுகுமுறையே நடக்க வேண்டியதை கிடைக்க வேண்டியதை உனக்கு கிடைக்கச் செய்யும். காலம் மாறும், காட்சிகளும் மாறும், வாழ்வும் மாறும். நானே உனக்கு துணையாக உன்னோடு இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு பயம் எதற்கு? என்னை நம்பி சரணடைந்த என் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன். என் வாக்குறுதி என்றும் பொய்யாகாது. என்னுடைய வார்த்தைகளை காப்பாற்ற நான் பாடுபடுவேன். குழந்தையே, உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது.
எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகின்ற நிலைக்கு நீ வரத்தான் போகின்றாய். உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும். இது உன் அம்மாவின் சத்திய வாக்கு. என் சம்மதம் இல்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது குழந்தையே. அதிசயம் வந்து கொண்டிருக்கின்றது. என்னை நம்பு. நீ நினைக்க முடியாத, உன்னால் யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் விரைவில் நான் நிகழ்த்துவேன். குழந்தையே, நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. மகிழ்ச்சியை பெற நீ தயாராக இரு. குழந்தையே, வாழ்க்கையில் மிகவும் மோசமான காலகட்டத்தில் என்னை விட்டு விலகுவதை நீ நினைக்கும் வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் எப்பொழுதுமே நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? குழந்தையே, அந்த மோசமான நிலையிலிருந்தும் உன்னை நான் வெளியேற்ற நான் அங்கு இருக்கின்றேன். உன்னுடைய அன்பு யாருக்கு பலமோ, உன்னுடைய வார்த்தை யாருக்கு மகிழ்ச்சியோ, உன்னுடைய புன்னகை யாருக்கு தேவையோ, உன்னுடைய மௌனம் யாருக்கு கண்ணீரை வர வைக்குமோ, உன்னுடைய பிரிவு யாருக்கு துன்பத்தை தருமோ, உன்னுடைய நினைவு யாருக்குத்தான் பொக்கிஷமோ, அவரே உன்னுடைய உண்மையான உறவு. யாருக்காகவும் இந்த உறவை விட்டு கொடுத்து விடாதே. குழந்தையே, எந்த நிலையிலும் உன்னுடைய மனதை நீ அமைதியாக வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. குழந்தையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே. உன் அம்மா நான் இருக்கின்றேன். எதற்காக இன்னும் கவலையோடு இருக்கின்றாய்? நான் தான் உன்னை தேடி வந்துவிட்டேனே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தை நீ. குழந்தையே, வழியில் உன் கண்களில் காண்பித்த நான் உன்னை நான் அதில் வெற்றி பெற செய்ய மாட்டேனா என்ன? நிச்சயம் உன்னுடைய கவனத்தை அதில் திருப்பி வெற்றி பெற செய்வேன். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். குழந்தையே, அதனால் நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. உன்னை நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றி வைப்பேன். உனக்கான புதிய வழிகளை நான் உருவாக்கி தருவேன். குழந்தையே, உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி உன்னுடைய தாயான என் மீது நீ வைத்து விடு.
குழந்தையே, இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு பார். என் அன்பு குழந்தை நீ. குழந்தையே, பிறரது ஆலோசனை உனக்கு என்றும் பலன் தராது. என் மீது நம்பிக்கை வைத்து வழிநடத்துமாறு வேண்டிக்கொள். முழு மனதோடு என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன்னுடைய குடும்பத்தையும் நானே தாங்குவேன். உன் கண்ணீரை எனது விரல்கள் துடைப்பதை அப்பொழுது நீ உணர்ந்து கொள்ளுவாய். புதிய வழிகளை நான் உருவாக்கி தருவேன். நீயாக எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ளாதே. உன் அம்மா நான் இருக்கின்றேன். தைரியமாக இரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்பொழுது கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை மறந்துவிடாதே. பார்க்கும் சொந்தமெல்லாம் பாசமாய் தெரிந்தாலுமே கூட பழகி பார், அதில் பாதி வேஷமாகத்தான் இருக்கும். ஆம் குழந்தையே, நான் கூறுவது எல்லாம் உனக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். குழந்தையே, இனி நீ எது நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் அம்மா நான் உனக்கு பதில் சொல்லவில்லை என்று நினைக்காதே. நான் பலமுறை சொல்லியும் நீ கேட்கிறதாக இல்லை. நான் மறுபடியும் சொல்கின்றேன் கேள். உனக்கு தேவை இல்லாததை நான் ஒரு பொழுதும் உனக்கு தரமாட்டேன். குழந்தையே, அதில் உன் அம்மா தெளிவாக இருக்கின்றேன். அதில் இருக்கும் ஆபத்து உனக்கு தெரியாது. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நீ அந்த காரணத்தை அறிந்த பின்னர் உன் அம்மாவாகிய எனக்கு நன்றி கூறுவாய். குழந்தையே, சிறிது காலம் பொறு, அவசரம் வேண்டாம். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்தி விடுவார்கள். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்தியவர்கள் ஒரு பொழுதும் திருந்தவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களிடமிருந்து சற்று விலகியே இரு. எத்தனை வேஷம், எத்தனை அலங்காரம், எத்தனை ஆடம்பரம் குழந்தையே, எத்தனை வர்ணங்கள், போட்டி, பொறாமை, ஏற்றத்தாழ்வு அத்தனையும் மண்ணில் புதைந்த பிறகு எலும்பு மட்டும்தானே மிஞ்சும். குழந்தையே, இழக்கும் வரை இரக்கத்தோடு இரு. நிம்மதி என்றும் உன்னுடைய அருகில் நிலைத்திருக்கும். கோபத்தை உன்னுடைய கேடயமாக மட்டுமே பயன்படுத்து, ஒரு பொழுதும் ஆயுதமாக பயன்படுத்தாதே. நீ நீயாகவே வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை சிறந்த ஆசானாக உன்னை வழிநடத்தும். குழந்தையே, உன்னை முந்தி செல்பவர்களைக் கண்டு கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். துவளாதே. உன் அம்மா நான் இருக்கின்றேன். நீ எங்கே சென்றாலுமே உன்னை பாதுகாக்க உன்னோடு வருவது உன்னுடைய அம்மா மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om sakthi. ஓம் Adhiparashakthi.